ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து இவை நடந்தே தீரும் என்று கருதக்கூடிய வகையில் சுக்கிரனின் இடம் மாறுதல் காரணமாக எந்தெந்த நிகழ்வுகளில் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படுகின்றது என்பதை துல்லியமாக சற்று சுருக்கமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சுக்கிர பகவான் மிகவும் பலமாக அவருடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவானோடு சேர்க்கை பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாகவும் ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார். உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் கர்மஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உழைப்புக்குகாரகரான தொழிலுக்குகாரகரான உத்தியோகத்திற்கு காரணகர்த்தாவான சனி பகவானோடு பத்தாம் இடத்தில் சுக்கிரன் சேர்க்கை பெற்று நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய அளவிலான பலத்தோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி பகவானும் சுக்கிர பகவானும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை பலப்படுத்துவதோடு மட்டுமில்லாமல் இந்த இரண்டு கிரகநிலைகளும் சேர்க்கை பெற்று தங்களுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பலமாக பார்வையிடுவது அதிர்ஷ்டமாகும். உங்களுடைய வாழ்க்கையில் நவக்கிரகங்களிலேயே மிகப்பெரிய அளவிலான திடீரதிர்ஷ்டங்களையும் மாறுதல்களையும் வாரி வழங்கக்கூடிய மிக முக்கியமான கிரகங்களாக கருதப்படக்கூடிய சுக்கிர பகவானும் சனி பகவானும் திகழ்கின்றன. இப்படிப்பட்ட இந்த இரண்டு கிரகங்களும் இயற்கையிலேயே ஒருவருக்கொருவர் நட்பு கிரகங்களாக இருக்கிறார்கள். எனவே இந்த இரண்டு கிரகநிலைகளும் சேர்க்கை பெறக்கூடிய இந்த நேரம் என்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் பல்வேறு விதங்களான விஷயங்களில் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. சனி மற்றும் சுக்கிரனின் சேர்க்கை என்பது பணவரவு உயர்வுக்கான சாத்தியக்கூறுகளையும் எதிர்காலத்தை பற்றியான அச்சத்தையும் விளக்கக்கூடிய விதத்திலும் நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கும். இந்த விதத்தில் பார்க்கின்றபோது பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த sukra peyarchi காலகட்டத்தில் சுக்கிர பகவான் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அருமையான மிகச்சிறப்பான நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இந்த காலகட்டம் முழுவதையும் சுக்கிர பகவான் உருவாக்கி கொடுக்கிறார். இந்த sukra peyarchi காலகட்டத்தில் புத்திக்கு அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமாக இருக்கக்கூடிய அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்து பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ராகு பகவான் உங்களுக்கு அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். தற்போது உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருடம் மே மாதத்தில் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் குருவிற்கு பலமான நல்லவன அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடத்திற்குள் நுழைந்து பயணிக்க இருக்கிறார். இந்த மாதிரியாக இந்த sukra peyarchi காலகட்டத்தில் கிரகநிலைகளில் நல்லபல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய மிகச்சிறந்த அருமையான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த காலகட்டத்திலிருந்தே இனிதாக நிறைந்து சந்திக்க முடியும். நல்லபல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான முதல் தர வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார்.
இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான தொழில் ஸ்தானத்தை சுக்கிரனும் சனியும் சேர்க்கை பெற்று பலப்படுத்துவதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற வியாபாரம் மற்றும் தொழிலில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்கள் உண்டு. புதிதாக வியாபாரம் மற்றும் தொழில் துவங்குதல் என மேலும் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் மிகவும் அற்புதமாக ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. உங்களுக்கு சுகங்களை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சூரிய பகவானோடு சேர்க்கை பெறும்போது உங்களுக்கு ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகள், உயர்பதவிகள், புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். சுக்கிரன் மனோகாரகன் உடல்காரகனாக இருக்கக்கூடிய சந்திர பகவானோடு சேர்க்கை பெறும்போது எதிர்பாராத பிரம்மாண்டமான பெருந்தொகையான பணவரவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கிக் கொடுப்பார். சுக்கிர பகவான் தோஷமற்ற கிரகமான முழுமையான சுபகிரகமான குருபகவானோடு சேர்க்கை பெறும்போது பல்வேறு விதங்களான மங்களகரமான நிகழ்வுகளை நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுப்பார். இந்த மாதிரியாக சுக்கிரன் ஒவ்வொரு கிரகங்களுடனும் சேர்க்கை பெறும்போது வேறுபட்ட நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடிய சுக்கிர பகவான் நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி பகவானோடு சேர்க்கை பெறும்போது உங்களுடைய பணவரவுகளை வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் உத்தியோகம், வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த வாய்ப்புகளை சிறப்பாக அமைத்துக் கொடுப்பார். என்பது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பெறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். ஏனெனில் உத்தியோகம், வியாபாரம், தொழிலுக்கு காரணகர்த்தா சனி பகவான், பணவரவுக்கு சுகபோகங்களுக்கு காரணகர்த்தா சுக்கிர பகவான். இந்த இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெறும்போது உத்தியோகம், வியாபாரம், தொழில் ரீதியாக மிகப்பெரிய அளவிலான பணவரவுகளை உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுப்பார்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களையும் தாக்கங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகங்களாக சுக்கிரன் மற்றும் சனி இரண்டு கிரக நிலைகளுமே கருதப்படுகின்றன. இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய வலிமை வாய்ந்த இரண்டு கிரகநிலைகளும் அபரிவிதமான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான அமைப்பில் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதீதமான வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிவகுத்துக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்ட உயர்நிலைக்கு கண்டிப்பாக செல்ல முடியும். என்பது மட்டுமில்லாமல் நல்ல பல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அருமையான சந்தர்ப்பங்களை சுக்கிர பகவான் உருவாக்கி கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் கடந்த காலங்களில் உங்களுக்கு நிகழ்ந்த சிரமங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் மாறுவதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு கடந்த காலங்களில் ஏற்பட்ட பல்வேறு விதங்களான அனுபவ அறிவுகள் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்லபல மாறுதல்களை கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அருமையான மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த தருணம் அமைகிறது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. சுக்கிர பகவான் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானம் பனிரெண்டாமிடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கும் போது நல்ல பலன்களை கொடுப்பது இயலாது. மற்ற இடங்களில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது நல்லபல முன்னேற்றங்களையும் மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து கொடுப்பார். உங்களுடைய ராசிக்கு ஜென்மஸ்தானத்திற்குள் அமர்ந்தாலும் கூட அருமையான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். இப்படிப்பட்ட சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான தொழில் ஸ்தானத்திற்குள் ஜீவனாதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி பகவானோடு சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய இந்த நேரம் என்பது பல்வேறு விதங்களான சிரமங்களை, சிக்கல்களை, தோஷங்களை முழுவதுமாகவே நீக்கி ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை வாரி வழங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார்.
இது மிகப்பெரிய அளவிலான மிகச்சிறப்பான பிரமாதமான கிரகமைப்பாக கருதப்படுகிறது என்பதில் சந்தேகமில்லை. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதுவாகவே நடக்கப் போகும் நல்லவைகள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்தமட்டில் சுக்கிரன் சனி மட்டுமல்லாமல் பெரும்பான்மையான கிரகநிலைகள் நல்ல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அமைப்பிற்கு மாறுவதால் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தற்போது குடும்பம் சார்ந்த பணிகளில் அதிக அளவிலான கவலைகளை அளித்துக் கொண்டிருக்கின்ற நிகழ்வுகள் அனைத்தும் கண்டிப்பாக குறைந்து மறையும். உங்களுக்கு இதுவரையில் கவலை அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாவிதமான பிரச்சனைகளையும் இந்த தருணத்தில் உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வாரி வழங்குகிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் மற்றவர்களுடைய மனம் வருந்தாமல் மகிழ்ச்சிகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்களை சுக்கிர பகவான் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்களை மிகச்சிறப்பாக வெற்றிகரமாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அனாவசியமான தேவையில்லாத வீண்விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் சனியுடன் சேர்க்கை பெறுவதால் உங்களுடைய பணவரவுகளும் வருமானங்களும் உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். பல்வேறு விதங்களான கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல்களும் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிவகுத்துக் கொடுக்கக்கூடிய விதத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புதிய முயற்சிகளில் நல்லபல காரிய வெற்றிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து வாரி வழங்குகின்றன. எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிர்ஷ்டங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு திருமணம் உள்ளிட்ட மேலும் பல சுப விசேஷங்களில் இருந்து கொண்டிருந்த தாமதங்கள் சிரமங்கள் தடைகள் முழுவதுமாகவே விலகும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றபடி உங்கள் வீட்டில் இந்த தருணத்தில் கெட்டிமேல ஓசை கேட்பதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக உண்டு. நிரந்தர வேலைவாய்ப்புகள் உத்தியோகம் என பல்வேறு விதங்களான விஷயங்களில் இருக்கக்கூடிய சாதகமற்ற சூழ்நிலைகள் விலகி சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படுதல் என அனைத்தும் இந்த தருணத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கும். கடந்த காலங்களில் உங்களால் செய்யப்பட்ட சிறு தவறை கூட மிகப்பெரிய அளவில் பெரிதாக்கி காட்டப்பட்ட சூழ்நிலைகள் மாறி அவை அனைத்திலும் நல்ல மாறுதல்கள் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்தபடியே உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் நல்ல மனநிறைவும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய விதத்தில் அலுவலகம் ரீதியான விஷயங்கள் அமையப்போகிறது. இந்த தருணத்தில் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் புதிய வேலைவாய்ப்புகள் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் நிரந்தர வேலைவாய்ப்புகள் உள்ளிட்ட மேலும் பல சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டங்களையும் நிறைந்து சந்திக்க முடியும். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் மற்றவர்களிடம் உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்து கொள்வதை தவிர்ப்பது சிறப்பு. அவற்றால் உங்களுக்கு சிரமங்களும் சிக்கல்களும் ஏற்படலாம். எனவே இந்த மாதிரியான விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இந்த தருணத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வியாபாரம் தொழில் உத்தியோகம் என எல்லா விஷயங்களிலும் மற்றவர்களை நம்புவதை தவிர்த்தல் சிறப்பு என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சுக்கிரன் அறிவுறுத்துகிறார். வியாபாரத்துறை தொழில்துறையில் சந்தை நிலவரம் இந்த தருணத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்ததை விட பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் சிரமங்கள் சிக்கல்கள் நீங்கி நல்லபல முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் வழிவகுத்துக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்ல வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் முழுமையாக உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு.
நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு வியாபாரம் மற்றும் தொழில்துறையில் வளர்ச்சிகளை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் சாதகமாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து உள்ளது. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் ரீதியான தொந்தரவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். அரசியல் ரீதியான விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்த சிறப்பான நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து கண்டிப்பாக இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பெரிய அளவிலான காரியதடைகள் நீங்கி முன்னேற்றங்களுக்கு வழிவகுத்து கொடுக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அரசியல் ரீதியான விஷயங்களில் புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதனான சுக்கிர பகவான் சனி பகவானோடு சேர்க்கை பெற்று பத்தாம் இடத்தை பலப்படுத்துவதால் இதுவரையில் தாமதம் என்ற சூழ்நிலையில் இந்த தருணத்தில் மாறுதல்கள் ஏற்பட்டு சிரமங்கள் விலகுவதற்கான சூழ்நிலைகள் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. திரைப்படம் சார்ந்த துறையில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கு அபாரமான அமோகமான வளர்ச்சிகளை சுக்கிரன் சனி சேர்க்கை பெற்று பத்தாம் இடத்தை பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் அதிரடியாக கிடைக்கிறது. ரிஷபம் ராசியை சேர்ந்த மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. விவசாயம் ரீதியான விஷயங்களில் முன்கூட்டியே நன்கு கணித்து திட்டமிட்டு செயல்பாடுகளை மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. உங்களுடைய வருமானங்கள் பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய விதத்தில் மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய பொருளாதார நிலையை உயர்த்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் விளைச்சல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். பரிகாரம்: வியாழக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனை வழிபாடு செய்யுங்கள்.